நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலையும் சில கடினமான நேரங்கள் வரும். சில சமயம் மனசு பாரமா இருக்கும். காரணமே இல்லாம ஒருவித சோர்வு, ஒரு அழுத்தம் நம்மள போட்டு அமுக்கும். குறிப்பா பெண்களுக்கு இந்த மன அழுத்தம் வர்றப்போ அதை எப்படி கையாள்றதுன்னு தெரியாம ஒருவித தனிமைய உணர்வாங்க. இன்னைக்கு நாம பேச போற விஷயம் கொஞ்சம் ஆழமானது, ஆனா ரொம்ப முக்கியமானது. மன அழுத்தத்துல இருக்கிற பெண்கள் ஏன் சில நேரங்கள்ல தற்காலிகமான உறவுகளை விரும்புறாங்க?
யோசிச்சு பாருங்க, ஒருத்தங்க மன அழுத்தத்தோட போராடிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு தேவைப்படுறது பெரிய வாக்குறுதிகளோ வாழ்க்கை முழுவதுக்குமான திட்டங்களோ கிடையாது. அவங்களுடைய அந்த நேரத்து வலிக்கு, அந்த கணத்துடைய பாரத்துக்கு ஒரு சின்ன ஆறுதல் கிடைச்சா போதும்னு நினைப்பாங்க. அந்த நேரத்துல நாளைக்கு என்னவாகும், நம்ம உறவுக்கு என்ன பெயர் அப்படின்னு எந்த கேள்வியும் கேட்காம, எந்த நிபந்தனையும் விதிக்காம, நான் இருக்கேன், கவலைப்படாதன்னு சொல்ற ஒரு துணை அவங்களுக்கு மிகப்பெரிய பலமா தெரியும்.
இந்த தற்காலிக உறவுகள் என்பது அவங்களுடைய வலிய பகிர்ந்துக்க கொஞ்ச நேரம் அந்த அழுத்தமான சிந்தனைகளிலிருந்து வெளியே வர ஒரு வாய்ப்பை ஏற்படுத்துது. அவங்க காயப்பட்ட மனதை நோகடிக்காம அவங்களுடைய கண்ணீரை மட்டும் தொடச்சு விடுற ஒரு உறவா அது இருக்கும். சமூகம் என்ன சொல்லுமோ, இது சரியா தப்பா என்றெல்லாம் யோசிக்கிறத விட, அந்த பெண்ணுக்கு அந்த குறிப்பிட்ட தருணத்துல எது மன அமைதியை கொடுக்குதோ அதுதான் முக்கியம். அந்த உறவு அவங்களுக்கு நான் இன்னும் மதிப்பு மிக்கமானதுமானவள், எனக்கும் சந்தோஷமாயிருக்க உரிமை இருக்குன்னு ஒரு சின்ன நம்பிக்கையை கொடுக்கும்.
ஒரு இருட்டான அறையில சின்னதா ஒரு மெழுகுவர்த்தி ஏத்தி வச்சா எப்படி ஒரு வெளிச்சம் கிடைக்குமோ, அது மாதிரி தான் இந்த உறவுகளும். அந்த தற்காலிகமான ஆறுதல் அவங்க அந்த கடினமான காலகட்டத்தை கடந்து வர்றதுக்கு ஒரு சின்ன உதவியா இருக்கும். ஆனா இதுல நாம ஒரு புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. இந்த தற்காலிக உறவுகள் ஒரு வலி நிவாரணி மாதிரி தான். அது நிரந்தரமான தீர்வு கிடையாது. மன அழுத்தத்தோட மூல காரணத்தை கண்டுபிடிச்சு அதுக்கு சிகிச்சை எடுத்துக்கிறது தான் உண்மையான தீர்வு. தன்னை தானே நேசிக்க கத்துக்கிறது தான் நிரந்தரமான மகிழ்ச்சிக்கு வழிவகுக்கும்.
ஆகவே யாராவது இந்த மாதிரி ஒரு சூழல்ல இருந்தா அவங்கள தப்பா எடை போடாம அவங்களுடைய உணர்வுகளுக்கு நாம மதிப்பளிக்க கத்துக்கணும். அவங்களுக்கு தேவைப்படுறது குற்ற உணர்ச்சி இல்ல, கொஞ்சம் புரிதலும் ஆறுதலும் தான். நம்பிக்கையோட இருப்போம், ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆதரவா இருப்போம். நன்றி.